கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு வந்து கிறிஸ்து ஊழியத்தை எப்படி மதிப்பிடுறாரு அப்படின்றத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அநேக நபர்கள் நம்மள ஒரு சில ஸ்தாபனத்துக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ மாதத்தினுடைய முடிவில் வந்து நம்மளுடைய பாஸ் நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சீங்க அப்படின்றத மதிப்பிடுவார். ஸோ அதை வந்து இங்கிலீஷில் வந்து ஸ்க்ரம் அப்படிம்பாங்க, அப்படி இல்லைன்னா end of the day meetings அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மதிப்பு வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம எவ்வளவு வேலை செஞ்சுருக்கோம், எவ்வளோ ப்ரொடக்டிவிட்டி காமிச்சிருக்கோம் அப்படின்ற விதத்தில் தான் வந்து இந்த உலகம் மதிப்பிடும். ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியக்காரர்களை வித்தியாசமாக மதிப்பிடுறாரு. ஸோ இந்த 70 பேரை வந்து லூக்கா 10வது அதிகாரம் 1வது வசனத்தில் கிறிஸ்துவானவர் தன்னுடைய ஊழியத்துக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லும்படி அனுப்பினார். ஸோ அவங்க திரும்பி வரும்போது இந்த 17 பேர், சாரி இந்த 70 பேரும் 17வது வசனத்தில் சந்தோஷத்துடனே திரும்பி வந்து, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள். ஸோ இந்த வந்த 70 பேருக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் அன்றைய தினம் அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகள், நம்ம இங்கிலீஷில் சொல்லணுன்னா இதை வந்து ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளவு நடந்திருக்கே அப்படின்றத சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஸோ ஆனால் இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் ஒரு விஷயத்த சொன்னார். அவங்க பார்க்காத ஒன்றை இவர் பார்த்ததா சொன்னார். ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அவர்களை நோக்கி 18வது வசனத்தில், சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன் அப்படின்னார். ஸோ ஒரு சில நேரங்களில் நம்ம ஒரு சில இடத்துக்கு ஊழியத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல நம்ம சீஷர்கள் பண்ணின மாதிரி பெரிய காரியங்கள் பண்ணாமல் இருக்கலாம். ரைட்? சுவிசேஷத்தை அறிவிக்க செஞ்சதில் நமக்கு அதிக பலன்கள் வராமல் இருக்கலாம். ஸோ நம்ம உடனே, ஓ இவங்களுக்கு அந்த பலன் வந்தது, எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம ஊழியத்தை நம்ம மதிப்பிடக்கூடிய ஒரு எண்ணம் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்காத ஒன்றை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடங்களில் நம்ம அநேக நபர்களை சுவிசேஷத்துக்கு ஆதாயப்படுத்தி கொள்ளாமல் இருந்தாலும் அந்த ஊழியத்துக்கு மத்தியிலே சாத்தானுடைய அந்த ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இழுக்கப்பட்டிருக்கலாம். ரைட்? ஸோ கிறிஸ்து வந்து சாத்தான் மின்னலை போல விழுவதை கண்டிருக்கலாம். ஸோ அதனால் ஒரு ஊழியத்தில் வந்து நம்ம பார்க்குறத வந்து ரிசல்ட்ஸாக பார்க்கக்கூடாது, பார்க்காத ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத இயேசு கிறிஸ்து முதல்ல இதை காமிக்கிறார். ரெண்டாவதாக அவர் அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்ன, நம்மளை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஊழியத்தை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி மதிப்பிடாமல் நம்ம யாரு அப்படின்ற அடையாளத்தில் நம்மளை மதிப்பிட சொல்கிறாரு.
ஸோ 20வது வசனம், ஆகிலும் உங்களுக்கு கீழ்ப்படிகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்களை, ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் அப்படின்னார். ஸோ கிறிஸ்து நம்மளுடைய ஊழியத்தை மதிப்பிடும் பொழுது எப்படி மதிப்பிடுறாருன்னு நம்மளை வச்சு தான் மதிப்பிடுறார். ஸோ நம்ம இவ்வளவு பண்ணினோம், அதனால் நமக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லாமல் நம்ம யார் அப்படின்றத குறித்து தான் மதிப்பிடுறாரு. ஸோ நம்மளுடைய ஊழியத்தில் நம்ம யாருன்றது முக்கியம், நம்ம என்ன பண்ணுறோன்றதை விட. ஸோ கிறிஸ்துவானவர் நம்மை நேசிக்கிறார், பின்பு தான் நம்மளை வைத்து அவருடைய ஊழியத்திற்கு அவர் நம்மை பயன்படுத்துகிறார். ஆமென்.